ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் TET ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்வில் கேட்கப்பட்ட யூனிட் ஃபைவ் நுண்ணறிவு மற்றும் ஆக்கத்திறன்கிற டாப்பிக்லேருந்து வினா விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை என அழைக்கப்படுபவர்? ஆன்சர் ஆல்பர்ட் பீனே. நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆல்பர்ட் பீனே. பொது நுண்ணறிவு மற்றும் தனித்த நுண்ணறிவை தொடர்பு படுத்தியவர்? ஆன்சர் சார்லஸ் ஸ்பியர்மேன். பொது நுண்ணறிவு மற்றும் தனித்த நுண்ணறிவை தொடர்பு படுத்தியவர் சார்லஸ் ஸ்பியர்மேன். ஆங்கிலம் தெரிந்த ஒருவருக்காக உருவாக்கப்பட்ட நுண்ணறிவு சோதனை? ஆன்சர் ஆர்மி ஆல்ஃபா சோதனை. ஆங்கிலம் தெரிந்த ஒருவருக்காக உருவாக்கப்பட்ட நுண்ணறிவு சோதனை ஆர்மி ஆல்ஃபா சோதனை. நுண்ணறிவானது எந்த பருவத்தில் செழுமையடையும்? ஆன்சர் குமரப்பருவம். நுண்ணறிவானது எந்த பருவத்தில் செழுமையடையும்? குமரப்பருவம். நுண்ணறிவு மற்றும் மொழி வளர்ச்சிக்கு இடையேயான தொடர்பு என்பது? ஆன்சர் நேர்மறை. நுண்ணறிவு மற்றும் மொழி வளர்ச்சிக்கு இடையேயான தொடர்பு என்பது நேர்மறை. சொற்களை கையாளும் நுண்ணறிவு என்பது? ஆன்சர் மொழியியல் நுண்ணறிவு. சொற்களை கையாளும் நுண்ணறிவு என்பது மொழியியல் நுண்ணறிவு. ஆக்க செயல்பாட்டில் சிக்கலை வரையறுத்தல் மற்றும் விளக்கம் அளித்தலுக்கான நிலை? ஆன்சர் தயார்படுத்துதல். ஆக்க செயற்பாட்டில் சிக்கலை வரையறுத்தல் மற்றும் விளக்கம் அளித்தலுக்கான நிலை தயார்படுத்துதல். உண்மைத்தன்மை மற்றும் தரம் இல்லாத சுய வெளிப்பாடு எவ்வகை ஆக்கத்திறன்? ஆன்சர் வெளிப்பாட்டு. உண்மைத்தன்மை மற்றும் தரம் இல்லாத சுய வெளிப்பாடு வெளிப்பாட்டு ஆக்கத்திறனாகும். கீழ்கண்டவற்றுள் எந்த வகை சோதனை ஆர்மி ஆல்ஃபா சோதனை என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சொற்சார் குழு நுண்ணறிவு சோதனை. சொற்சார் குழு நுண்ணறிவு சோதனை என்பது ஆர்மி ஆல்ஃபா சோதனை என்று அழைக்கப்படுகிறது. பொருட்கள் அல்லது நிகழ்வுகளை எந்த ஒரு செயல்பாடின்றி குழந்தைகள் உள்வாங்கிக் கொள்வது மற்றும் உருவக சிந்தனையானது எந்த நிலையில் தோன்றும்? ஆன்சர் உருவக நிலை. பொருட்கள் அல்லது நிகழ்வுகளை எந்த ஒரு செயல்பாடின்றி குழந்தைகள் உள்வாங்கிக் கொள்வது மற்றும் உருவக சிந்தனையானது எந்த நிலையில் தோன்றும்? உருவக நிலை.
இரண்டு அமெரிக்க பல்கலைக்கழக பேராசிரியர்களால் நுண்ணறிவு மனவெழுச்சி என்ற வார்த்தை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இரண்டு அமெரிக்க பல்கலைக்கழக பேராசிரியர்களால் நுண்ணறிவு மனவெழுச்சி என்ற வார்த்தை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நுண்ணறிவு ஈவானது குறைந்தபட்சம் ஒவ்வொரு டேஷ் வருடங்களுக்கும் மாறக்கூடியது. ஆன்சர் மூன்று. நுண்ணறிவு ஈவானது குறைந்தபட்சம் ஒவ்வொரு டேஷ் வருடங்களுக்கும் மாறக்கூடியது. மூன்று. ஒரு மாணவனின் மன வயது இருபது ஆகவும் கால வயது பதினாறாகவும் இருந்தால் அவனுடைய நுண்ணறிவு ஈவு என்னவாக இருக்கும்? ஆன்சர் நூற்றி இருபத்தி ஐந்து. ஒரு மாணவனின் மனவயது இருபதாகவும் கால வயது பதினாறாகவும் இருந்தால் அவனுடைய நுண்ணறிவு ஈவு என்னவாக இருக்கும்? நூற்றி இருபத்தி ஐந்து. ஒரு நபரின் நுண்ணறிவு வளர்ச்சியானது பெரும மதிப்பை அடையும் வயது இடைவெளி. ஆன்சர் பதினாறு முதல் இருபது வயதுக்குள். ஒரு நபரின் நுண்ணறிவு வளர்ச்சியானது பெரும மதிப்பை அடையும் வயது இடைவெளி பதினாறு முதல் இருபது வயதுக்குள். நடத்தவியலாளர் கூற்றுப்படி சிந்திப்பதை தொடங்கும் முன் எது முழுமையாக தேவைப்படுகிறது? ஆன்சர் மனக்கருத்தின் உருவம். நடத்தவியலாளர் கூற்றுப்படி சிந்திப்பதை தொடங்கும் முன் எது முழுமையாக தேவைப்படுகிறது? மனக்கருத்தின் உருவம்.
இரு காரணி கோட்பாட்டை முன்மொழிந்தவர்? ஆன்சர் ஸ்பியர்மேன். இரு காரணி கோட்பாட்டை முன்மொழிந்தவர் ஸ்பியர்மேன். தர்ஸ்டன் கோட்பாட்டின்படி குழு காரணி ஆர்ஐ என்பது டேஷை குறிக்கிறது. ஆன்சர் தூண்டல் பகுத்தறிவு. தர்ஸ்டன் கோட்பாட்டின்படி குழு காரணி ஆர்ஐ என்பது டேஷை குறிக்கிறது. தூண்டல் பகுத்தறிவு. சிக்கலை உருவாக்கி அதற்கு தீர்வு காணும் மனிதர்கள் இந்த வகையான சிந்தனை உடையவர்கள். ஆன்சர் படைப்பாற்றல் சிந்தனை. சிக்கலை உருவாக்கி அதற்கு தீர்வு காணும் மனிதர்கள் இந்த வகையான சிந்தனை உடையவர்கள். படைப்பாற்றல் சிந்தனை. ஒரு மனிதன் ஒரு மனிதன் பிறரை தன்னிலையில் உணர்தல் என்ற குணம் அவனுடைய டேஷை குறிக்கிறது. ஆன்சர் மனவெழுச்சி நுண்ணறிவு. ஒரு மனிதன் பிறரை தன்னிலையில் உணர்தல் என்ற குணம் அவனுடைய டேஷை குறிக்கிறது. மனவெழுச்சி நுண்ணறிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.